இன்றைக்கி ரசப்பொடி வச்சு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பருப்பு பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஆனாலும் கொஞ்சம் பருப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும் மசிகிறதுக்கு. அதனால் நான் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினா நல்லா மசிஞ்சிரும். அதனால் இதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி அப்புறம் ரசத்தோடு சேர்க்க போகிறேன். தக்காளி, புளிப்பு தக்காளி வந்து சின்னதாக ஒன்று, வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் இடித்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு ரசப்பொடி எடுத்திருக்கேன். பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள். ரசப்பொடி வந்து அன்னபூர்ணா ரசப்பொடி எடுத்திருக்கேன். இந்த ரசத்துக்கு வந்து ரொம்ப புளிப்பு தேவையில்லை. மைல்டாக புளிப்பும் இருக்கணும், மைல்டாக இனிப்பும் இருக்கணும். அதனால் நான் புளி எடுக்கலை. இந்த புளிப்பு தக்காளியோட புளிப்பே போதும். அப்படி புளிப்பு தான் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இன்னும் ஒரு பாதி தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகும் வரமிளகாயும். இந்த ரசப்பொடியிலே கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் காரம் நான் ரொம்ப சேர்க்கலை. ஒரு வரமிளகாய் தான் எடுத்திருக்கேன். கையினால் நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். கட் பண்ணும்போதே பொடி பொடியாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸி. எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டில் இல்லைனாலும் கிட்டத்தட்ட அந்த டேஸ்ட்டுக்கு வந்துடும், அன்னபூர்ணா ரச டேஸ்ட்டுக்கு. இது வந்து பருப்பு அரைச்சி இப்போ வச்சது வந்து ஊற்ற போகிறேன். இப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டுக்கோங்க. உப்பு வேணுங்கிற அளவு, சீனியோட உப்பு கொஞ்சம் கூட சேர்க்கணும். இந்த சீனி டேஸ்ட் வந்து மைல்டாக தான் தெரியணும். இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு ரசத்தோட டேஸ்ட் அப்புறம் வந்து முக்கியமானது என்னென்னா, பருப்பு போட்டதுக்கப்புறம் கைனால் பெசரக்கூடாது. பருப்பு போட்டது வெந்த பருப்பு போட்டதுக்கப்புறம் கைனால் பெசறினீங்கன்னா உடனே ரசம் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் கைனால் பெசறது வந்து பருப்பு போடுறதுக்கு முன்னாடி பண்ணிடுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் தாளிச்சு விடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை தாளிச்சு விடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இப்போ வந்து இந்த கடுகையும் வரமிளகாயும் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகெல்லாம் நல்லா வெடிச்சு வந்துருச்சு. கரைச்சி வச்சுருக்க ரசத்தை ஊற்ற போகிறேன். ரசம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அமர்த்திடலாம், ரொம்ப கொதிக்க விடணுன்றதில்லை. பருப்பு போடாமையும் இந்த ரசத்தை வைக்கலாம். பருப்பு போடாமல் தக்காளி வந்து தக்காளி பதிலாக எலுமிச்சம்பழம் போட்டு எப்படி வேணாலும் இந்த ரசத்தை வைக்கலாம். பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும், அவ்வளோதான். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொதி கொதி வந்ததுக்கப்புறம் அமர்த்திடலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ அமர்த்திடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. அந்த ரசத்துக்கு வந்து புளிப்பு அப்புறம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் ரசம் பிடிக்கும். அந்த மாதிரி புளிப்பு அதிகம் வேணும் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் புளிப்பு அதிகமாக போட்டால் வீட்டில் எப்பவும் வைக்கிற ரசம் மாதிரி போய் போயிடும். அதுக்கு வந்து இந்த ரசப்பொடி சூட் ஆகாது. அதுக்கு எப்பவும் போல் நம்ம மிளகு சீரகம் அரைச்சி அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.